Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 105. நியூஸில் அடுத்தடுத்து விஜயை பற்றியும் அனாமிகாவை பற்றியும் வந்த செய்திகளை எல்லாம் பார்த்து அதிர்ந்தாள் அமுதா. நொடிக்கு நொடி மாறும் அவளது எக்ஸ்பிரஷன்களை அவளுக்கு அருகில் அமர்ந்து பார்த்து ரசித்து கொண்டிருந்த விஜய், என்னை விட இது எல்லாம் எப்ப நடக்கும்னு நீதான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்ப போல இருக்கு, மூஞ்சில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பல்பெரியுது என்று கிண்டலாக கேட்டுவிட்டு சிரித்தான். அட போங்க சார், என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியுது. நானே ஒரு நாள்ல எவ்வளவு விஷயம் நடந்திருக்குன்னு ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா இப்ப போய் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. அனாமிகா மேடம் அவங்களோட ஃபேமிலி கூட சேர்ந்து உங்க பிசினஸ் பார்ட்னரா இருக்கிறதுனால நிறைய விஷயத்துல உங்க ஃபேமிலியை ஏமாத்திருக்காங்கன்னு நீங்க எவிடன்ஸோட கோர்ட்ல ப்ரூஃப் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா சார்? அப்படி இருந்தா உங்களுக்கும் அவங்களுக்கும் டிவோர்ஸ் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அனாமிகா மேடமையும் அவங்க ஃபேமிலியையும் அரெஸ்ட் பண்ண கூட சான்சஸ் இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க என்று அமுதா ஆச்சரியம் குறையாமல் சொல்ல, அனாமிகாவை நினைத்தவுடன் விஜயின் முகம் கோபத்தில் இறுகியது. நான் அவளுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தேன். எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே அவளை சுத்தமா பிடிக்கல. அவ பண்ண தப்பு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்து வீட்டை விட்டு துரத்த ட்ரை பண்ண. அப்பையும் என் சொத்து மேல இருக்கிற ஆசை தீராம மறுபடியும் மறுபடியும் நான் கொடுத்த வார்னிங்கை எல்லாம் பொருட்படுத்தாம அவ கோர்ட்ல டிராமா பண்ணி ஒரு வருஷம் நீ என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டா. இப்ப இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எப்படியாவது பிரெக்னென்ட் ஆகிட்டா அப்படியே என் கூட கடைசி வரைக்கும் ஒட்டிக்கிட்டு இருந்துடலாம்னு பிளான் பண்றா. அவளே அந்த அளவுக்கு யோசிச்சா இந்த விஜய் இத்தனை வருஷத்துல எத்தனை பேரை பார்த்திருப்ப, எனக்கு அவளை பத்தி தெரியாதா? அதான் அவ ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி நான் பக்காவா பிளான் பண்ணி அவளை லாக் பண்ணிட்டேன். இந்த தடவை அவளை கண்டிப்பா என் லைஃப்ல இருந்து விலக்கி வச்சே தீருவேன். இதுக்கு மேலேயும் என்னால அவளை டாலரேட் பண்ண முடியாது என்று சொல்ல, அனாமிகாவை அவனுக்கு பிடிக்காததாலும் அவள் மீது தவறு இருப்பதாலும் இப்போது இப்படி அவன் செய்திருப்பது சரிதான் என்று நினைத்தாலும் அமுதாவிற்கு விஜய் சார் மத்தவங்க சொல்ற மாதிரி எந்த அளவுக்கு வெளியே பாக்குறதுக்கு அழகா இருக்காரோ அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் டெரரா தான் இருக்காரு. அனாமிகா மேடம் பண்ண தப்புக்கு அவங்களுக்கு விஜய் சாரே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் இப்படி பக்காவா பின்னாடி பிளான் பண்ணி அனாமிகா மேடமை இவர் மாட்டி விட்டுருக்காரு. அந்த அளவுக்கு அவங்கள பழி வாங்கணும்னு இவருக்குள்ள அவங்க மேல கோபம் இருந்திருக்கு. இவரை தெரியாம கூட நம்ம பகச்சுக்க கூடாது. நம்ம மேல அவருக்கு கோபம் வந்துடுச்சுன்னா நமக்கும் அதே நிலைமைதான் என்று நினைக்கும் போது கொஞ்சம் பயமாகவும் இருந்தது.
அப்போது அவள் மனசாட்சி அவளிடம், போது போது ரொம்ப ஓவரா யோசிக்காத, அனாமிகா மேடம் தப்பு பண்ணாங்க, அதனால அவர் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி நீ ஏதாவது தப்பு பண்ணாதானே அவர் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்க போறாரு. அவருக்கு எதிரா நீ என்ன தப்பு பண்ண போற? இதுல நீ அவரை தப்பா நினைக்கிற பாத்தியா, அதுதான் தப்பு. யாரா இருந்தாலும் அவங்கள ஏமாத்தி இந்த அளவுக்கு தப்பு பண்றவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க என்று விஜய்க்காக அவளிடம் வக்காலத்து வாங்கியது. அதுவும் சரிதான் என நினைத்த அமுதா அமைதியாக விஜயை பார்க்க, என்னடி அப்படி பாக்குற என்று கேட்க விஜய் அவளுக்காக காஃபி ஆர்டர் செய்து வரவழைத்தான். ஒன்னும் இல்ல சார் என்று சொல்லிவிட்டு தன் முன்னே இருந்த காஃபியை எடுத்து குடிக்க தொடங்கிய அமுதா, அனாமிகா மேடமை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க சார் என்று கேட்டாள். அவளை என் லைஃப்ல இருந்து ஒழிக்கிறதுக்கே எனக்கு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. அதுவும் நல்லபடியா நடந்து முடிஞ்சு நான் கொஞ்ச நாளாவது நிம்மதியா இருக்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு அப்புறம் தான் யோசிக்கணும் என்று சொல்லிவிட்டு தானும் கையில் ஒரு காஃபி கப்பை எடுத்துக்கொண்டே விஜய், இப்ப மட்டும் ஒர்க் இல்லைன்னா உன் கூட சேர்ந்து காஃபி குடிக்கிறதுக்கு பதிலா தினேஷ் கூட சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்திருப்பேன் என்று விட்டு சிரித்தான். இப்படி குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறதுக்கு பதிலா அனாமிகா மேடமை டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹாப்பியா இருக்கலாமே சார். எல்லாருக்கும் ஒரே லைஃப் தானே. இந்த வாழ்க்கையில இன்னும் நீங்க பார்க்க வேண்டிய சந்தோஷங்கள் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எப்பயும் நீங்க லோன்லி அண்ட் அன்ஹாப்பியா தான் இருக்கீங்க. நான் உங்களை ஹாப்பியா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் என்று அமுதா சொல்ல, இந்த அளவிற்கு எங்கேயோ இருக்கும் இவள் தன்னை புரிந்து வைத்திருக்கிறாளா என்று நினைத்து அவளை ஆச்சரியமாக பார்த்து விஜய், ஏற்கனவே நான் 2 தடவை கல்யாணம் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இதுல என்ன நம்பிக்கையில என்ன 3வதா இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? அது மட்டும் உருப்படும்னு உனக்கு தோணுதா என்று கேட்டுவிட்டு விரக்தி புன்னகை ஒன்றை சிந்தினான். லைஃப் பார்ட்னர் அமையறது கடவுள் கையில தான் இருக்குன்னு எங்க அண்ணி சொல்லுவாங்க. நானும் வெற்றியும் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே எங்க 2 பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. மணமேடை வரைக்கும் கூட போய் எங்களுக்கு கல்யாணம் நடக்கலையே, அதுதான் விதி. இதுக்கப்புறம் மறுபடியும் எங்களுக்கு மேரேஜ் நடக்குமா நடக்காதாங்கிறத பத்தி எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா இந்த லைஃப் எனக்காக ஸ்பெஷலா ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒருத்தி கண்டிப்பா எங்கேயாவது இருப்பா. நீங்க யாரும் வேணாம்னு நினைக்கிறதுக்கு பதிலா உங்களுக்கு ஒருத்திய கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடவுள் அந்த பொண்ணு யாருன்னு உங்க கண்ணுல காமிச்சு கொடுப்பாரு என்று அமுதா நம்பிக்கையுடன் பேச, அப்படி ஒருத்தி நிஜமாவே இருக்காளா என்ன? மறுபடியும் எனக்கு அவ மேல லவ் வருமா? எனக்கு லவ் வர்றதுக்கு கூட ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனா அவ எனக்கு லாய்க்கா இருக்கணுமே, அதுதான் இங்க பிரச்சனை. அவளும் இந்த பாழா போன பிரியா மாதிரி என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டா நான் என்ன பண்றது மறுபடியும் மறுபடியும் லவ் பண்ணி செருப்படி வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அதுக்கு இப்படியே கடைசி வரைக்கும் நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம். அந்த அனாமிகா பீடைய மட்டும் ஒழிச்சிட்டா போதும். அடுத்து எனக்கு சஞ்சய் சஞ்சனா இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களோட குழந்தைய பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் என்று நினைத்த விஜய் வாடிய முகத்துடன் அமைதியாக அமர்ந்திருந்தான். இப்படியே தொடர்ந்து அவர்கள் இருவரும் வெகுநேரம் பேசிக்கொண்டிருந்ததால் அதை கண்டு கடுப்பான டைரக்டர் ஸ்ரீகாந்த் வேலை இருப்பதாக சொல்லி உள்ளே வந்து அவர்கள் இருவரையும் பிரித்து வைத்து அடுத்து இருக்கும் முக்கியமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் செய்ய தொடங்கினார். அப்போது நேராக தனது பெற்றோர்களுடன் விஜயின் ஆபீஸுக்கு வந்த அனாமிகா அவனை காண வேண்டும் என்று சொல்லி வாசலில் நின்று பிரச்சனை செய்ய தொடங்கினாள். அவள் போட்ட சத்தத்தில் அந்த செய்தி பரவி உடனே டீ கடையில் மொய்க்கும் ஈகல் போல அந்த இடத்தை நோக்கி மீடியா ஆட்கள் பறந்து வர தொடங்கினார்கள். உடனே அதுதான் சாக்கு என்று நினைத்து பிடித்து கொண்ட அனாமிகா தனக்கும் விஜய்க்கும் நடுவில் அனைத்தும் சுமூகமாக தான் சென்று கொண்டிருந்தது. அப்படி இருந்த விஜய் ஏன் இப்படி கேஸ் கொடுத்தான் என்று தனக்கு தெரியாது என்று சொல்லி அப்பாவி போல கேமரா முன்னே நடித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு எதிரான ஆதாரங்கள் அவள் யார் என்று அப்பட்டமாக அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுவதால் அவள் நடிக்கிறாள் என்று தெரிந்தாலும் கூட இது ஒரு முக்கியமான செய்தி என்பதால் அதை விடாமல் கவர் செய்து அனைத்து ஊடகங்களிலும் லைவ் டெலிகாஸ்ட் செய்தார்கள். இப்படி அனாமிகா வெளியில் நின்று சீன் கிரியேட் செய்து கொண்டு இருப்பதால், பாஸ் நீங்களே அவங்கள உள்ள வர சொல்லி என்ன ஏதுன்னு பேசி அனுப்புங்க, இல்லைன்னா அனாமிகா மேடம் சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்கு என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. என்னதான் இப்ப மக்கள் அவங்கள நம்புற ஐடியாவில இல்லைனாலும் அவங்க பொண்ணா இருக்கிறதுனாலயே கண்டிப்பா மீடியா அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன் இப்படி வாசல்ல அவங்கள கதற விடுறதுக்கு பதிலா என்ன ஏதுன்னு பேசி விஜய் அனுப்புனா என்னன்னு உங்களையே கேள்வி கேட்பாங்க என்று சொல்லி விஜயை கன்வின்ஸ் செய்த தினேஷ் வெளியில் சென்று அனாமிகாவையும் அவளது குடும்பத்தையும் உள்ளே அழைத்து வந்தான். விஜயின் ஆபீஸில் அவனுடன் அங்கே அமுதாவும் இருந்ததால் அவளை பார்த்துவிட்டு ஏற்கனவே ஆத்திரத்தில் பொங்கிக் கொண்டிருந்த அனாமிகா சுழன்று வரும் சூறாவளி போல அதிக கோபத்துடன் அமுதாவின் அருகில் சென்று அவளது கன்னத்தில் பலார் என்று ஒன்று வைத்து, எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டி, உன்னாலதான் இவன் என்ன வேண்டாங்கிறான், எதுக்கடி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குற என்று தனது அடித்தொண்டையிலிருந்து கத்தி கேட்டாள். காதல் மலரும்.